ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி சண்டே. இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ஓகே, இன்றைக்கி டே விளாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் 5:30க்கெலாம் நாங்கள் சமைக்கலை, 6 மணிக்கு மேலே தான் சமைச்சேன். என்னால் அவ்வளோ சீக்கிரமாக எழுந்திருக்க முடியல. சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. சரி வாங்க என்ன குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்குலாம் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். அந்த பட்டாணி காய் மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை தான் இப்போ உரிச்சிட்டு இருந்தோம். நான் இந்த சைடு உரிச்சிட்டு இருந்தேன். பாப்பா பாருங்களேன், அவளுக்கு வந்து அந்த நாரை சரியாக உரிக்க தெரியல. அதுக்கு ஒரு அருவாமனையை கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு கட் பண்ணி கட் பண்ணி உரிக்கிறாளாமா. ஒரே ஒரு டைம் இப்போ தான் கட் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் கட் பண்ண கொடுக்கல. ஆல்ரெடி இந்த கோவக்காய் நாங்கள் கட் பண்ணுறோம் தெரியுமா, அந்த மாதிரி எங்களுக்கே தெரியாமல் அருவாமனையை கொண்டுட்டு போய் மறைச்சி வச்சு சில டைம் கோவக்காய் கட் பண்ணுறேன்னு சொல்லி கையில் ஒரு டைம் லைட்டாக அறுத்துக்கிட்டா. ஃபஸ்ட்டு எப்போ அது நடந்ததோ அதுலேருந்து அருவாமனையை நாங்கள் கீழே வைக்கிறதே இல்லை, அவளுக்கே தெரியாமல் மறைச்சி வச்சுருவேன். இப்போ காலையில் நான் அறுக்கிறதுக்கு எடுத்திருந்தேன், மேடம் விளாண்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவளை அறுக்க விடல, அவள் கையிலையும் கொடுக்கல. பட்டாணி எல்லாம் உரித்து முடிச்சதுக்கப்புறம் நான் உருளைக்கிழங்கு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். மேடம் பாருங்கள் இப்போவே குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்கிட்ட சொல்கிறாங்க, உருளைக்கிழங்கு கொடு, தக்காளி கொடு. இப்போ பட்டாணி, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் போட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். லன்ச் டைம் எல்லோரும் பொறி கூட குழம்பு சேர்த்து சாப்பிட்றாங்களா, அதனால் இப்போ கொஞ்சம் தண்ணியாக கேட்குறாங்க. அதனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இன்றைக்கி குழம்பு. குழம்பு எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. டைம் இப்போ ஒரு 9:40 ஆகுது. இன்றைக்கி சண்டே விலாகில் ஸ்பெஷலாக என்ன செய்ய போகிறோம் அப்படி, egg fried rice first time நான் ட்ரை பண்ண போகிறேன். அம்மாவும் அப்பாவும் இன்றைக்கி நம்மளோட வயலில் தான் வேலை செய்கிறாங்க. அப்பா ஆல்ரெடி மார்னிங் சாப்பிட்டாங்க, ஆனால் அம்மா இன்னும் சாப்பிடல. அவங்க வயலுக்கு போயிருக்காங்க, கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட வருவாங்க. அந்த டைமுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்டையும் சாப்பிட சொல்லி அவங்களோட ரியாக்ஷன் பார்க்கலாம், அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. சரி, நான் இப்போ தான் ரெடி பண்ண போகிறேன். ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு இப்போ காய்கறி எடுத்திருக்கேன், அதெல்லாம் கட் பண்ணலாம். இப்போ நம்ம Egg Fried Rice செய்கிறதுக்கு நான் என்னென்ன காய்கறி எடுத்திருக்கேன் அப்படின்னா, கேப்சிகம் குடமிளகா ஒன்று, அதுக்கப்புறம் கேரட்டு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் ஒன்று எடுத்திருக்கோம். இது வந்து எல்லாமே சேர்க்க போகிறது கிடையாது, முட்டைக்கோஸ் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பீன்ஸ் எடுக்கலை, கேப்சிகம் சேர்த்தா இன்னமும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு குடமிளகாவே நேற்று தான் என்னோடய ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாருமே வயலுக்கு போயிருக்காங்க, அதனால் நானும் தம்பியும் சேர்ந்து தான் இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறோம். சரி, இப்போ இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். Egg Fried Rice வந்து லன்ச் டைம் இல்லை ஈவினிங் டைம் சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி தான் அப்பா அம்மா வந்து வேறு எந்த வயலுக்கும் வேலைக்கு போகாமல் நம்மளோட வயலில் வேலை செய்கிறாங்க. நிறைய தமிழ் ரெசிபி செஞ்சு அவங்களுக்கு நான் கொடுத்து சாப்பிட்டு அவங்களோட ரியாக்ஷன் என்னால் காமிக்க முடியறதில்ல. இன்றைக்காவது அவங்களோட ரியாக்ஷன் நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காண்டி தான் காலையிலே சமைக்கிறேன்.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். நான் அதிகமாக சாப்பாடு வேஸ்ட் பண்ணல. ஒருவேளை இவங்களுக்கு பிடிக்காம சாப்பிடாம இருந்தாங்கன்னா வேஸ்ட் ஆயிரும்ல, அதனால கொஞ்சமாக தான் சாதம் எடுத்திருக்கேன். அங்கே எல்லாருமே Egg Fried Rice வந்து பாஸ்மதி ரைஸில் சாப்பிட்ருப்பீங்க. இங்கே வந்து நான் வாங்கலை. நிறைய பேர் பிரியாணி செஞ்சு வீடியோ போட சொல்லியிருக்கீங்கல்ல, அந்த டைமில் குக்கர், பாஸ்மதி ரைஸ் எல்லாமே வாங்கிட்டு கண்டிப்பாக சீக்கிரமாகவே பிரியாணி வீடியோ நான் போடுறேன். எங்கள் வயலில் கிடச்ச நெல்லை அவிச்சு அரைச்சி அரிசியாக வச்சுருக்கோம். அதில் தான் சாப்பாடு செய்கிறோம். இப்போ அந்த சாப்பாடில் தான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். ஏன்னா இந்த சாப்பாடுங்கும் போது இவங்களுக்கு இந்த சாப்பாடுல ரொம்ப பிடிக்கும்ல, அதனால் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நினச்சேன். சரி வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ கேரட், கொடமிளகாய், முட்டைக்கோஸ் எல்லாமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. எக் ஃப்ரைட் ரைஸ்க்கு எப்போதுமே எக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் 5 முட்டை எடுத்திருக்கேன். சரி இப்போ ரெசிபி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். காய்கறி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அது கூட இன்னமும் நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மேலாக தூவுறதுக்கு அது நல்லா கொஞ்சம் ஸ்மெல்லாகவும் இருக்கும். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது கூட இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணது, அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். அது வந்து இந்த குளிருக்கு இந்த கலரில் இருக்குது. ரிஃபைண்ட் ஆயில் கொஞ்சம். இங்கே பாருங்கள், டொமேட்டோ சாஸ். இது இங்கே வந்து சில்லி சாஸ் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் தான் கிடைக்கும். இது சில்லி சாஸு, அதுக்கப்புறம் சோயா சாஸ், இது 3, அது கூடவே உப்பு. இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். அம்மாவும் ஹஸ்பண்டும் இன்னும் சாப்பிட வரல, அங்கே இன்னும் வேலை முடியலன்னு நினைக்கிறேன். நம்ம சீக்கிரமாகவே ரெடி பண்ணிடலாம். இன்னொன்று மறந்துட்டேன், எக் ஃப்ரைட் ரைஸ்க்கு கண்டிப்பாக பெப்பர் பவுடர் தேவைப்படும். பெப்பர் பவுடர் அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ கடாய் நல்லா பெருசாக எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் பெரிய ரைஸ் தானே, அப்போ தான் கிளறதுக்கு நல்லாயிருக்கும். டைம் 10 மணி ஆகுது, இருந்தும் வீட்டுக்குள்ளே குளிருது, வெளியே தான் நல்லா வெயிலாக இருக்குது. அதனால நான் ஸ்வெட்டர் ரிமூவ் பண்ணாமல் இருக்கேன். சரி இப்போ வாங்க எக்கை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கடாய் காஞ்சதும் ஒரு 2 ஸ்பூன் இல்லாட்டி ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிருச்சு. நம்ம 5 முட்டை எடுத்துருக்கோம்ல, அதை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ 5 முட்டையும் சேர்த்தாச்சு. நம்ம முட்டையை சேர்த்த உடனே கிளறணும் அப்படின்னா சிறுசு சிறுசாக வரும். இதே கொஞ்சம் நேரம் கழிச்சு கிளறணும் அப்படின்னா நல்லா பெருசாக வரும். அது கூட பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சு தான் ஃப்ரை பண்ணுறேன். அதிகமாக வச்சோம் அப்படின்னா நல்லா அடி பிடிச்சிரும், ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. பாருங்க, அடி பிடிக்கவே இல்லை. நம்ம என்ன இந்த மாதிரி ஃப்ரை பண்ணாலும் கொஞ்சம் சிம்மிலே வச்சு நீங்கள் குக் பண்ணுறது தான் நல்லது. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே கடாயிலே நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
இப்போ மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி, அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கிருச்சு. கேரட் சேர்த்துக்கலாம். கொடமிளகாய், முட்டைக்கோஸ். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். காய்கறி வந்து அதிகமாக வேகணுங்கிற அவசியம் இல்லை, பாதி வெந்தாவே போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாதத்துக்கும் சேர்த்தே சேர்த்துக்கிறேன். இப்போ காய்கறி ஒரு வழியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாஸ் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். Soya sauce, next chilli sauce, next tomato sauce எல்லாமே சேர்த்தாச்சு. இதுதான் எங்கள் வயலில் வந்த ரைஸு. சாப்பாடு வடித்து வச்ச உடனே நான் எடுத்து ஆற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த சாதம் எல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இட்லி அரிசி மாதிரி கூட தெரியலாம். அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற முட்டையும் சேர்த்துடலாம்.
ଦିଅନ ଦିଅ ଦିଅ।
இது கூட இன்னும் கொஞ்சம் பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ରୋ ଟିକେ ରୋ ଟିକେ। நிறைய பேர் கேட்பீங்க, ஏன் உங்ககிட்ட குழம்பு கரண்டி கூட சரியாக வச்சுக்க மாட்டீங்களா, எப்போதும் இந்த தோசை கரண்டிலே ஃப்ரை பண்ணுறீங்கன்னு. நீங்களே சில டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரை பண்ணும்போது குழம்பு கரண்டியை விட தோசை கரண்டி இன்னும் சூப்பராக ஃப்ரை பண்ணலாம். நீங்கள் சப்போஸ் Egg Fried Rice செய்கிறீங்க அப்படின்னா நிறைய கடையில் ஸ்ப்ரிங் ஆனியன் விற்பாங்க தெரியுமா? அந்த அதோட இலை மாதிரி, அதோட தண்டு மாதிரி இருக்கும், பூ விற்பாங்க. அந்த மாதிரி வாங்கி சேர்த்துக்கோங்க, இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நல்ல மணக்க மணக்க Egg Fried Rice ready ஆயிடுச்சு. இப்போ தம்பி சாப்பிட போகிறேன். தம்பி கொடுத்துருக்கேன், அவனோட ரியாக்ஷன் பார்க்கலாம். கா கா ரோ ரோ எட்டியா கா. କେମିତି ଲାଗୁଛି? தம்பிக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் இன்னும் அம்மா வரல. அம்மா வந்ததுக்கப்புறம் அவங்களோட ரியாக்ஷனும் பாருங்கள். இப்போ நான் அந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போகிறேன். வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் அப்பா அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டெல்லாம் கொஞ்சம் சவுண்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அதனால என்னால் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியல. சாப்பிட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் என்னோடய ரியாக்ஷனில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கடையில் இருக்கிற மாதிரி இல்லைனாலும் ஏதோ பரவாயில்லாமல் இருந்தது. ரொம்ப வெரி குட்டுன்னெலாம் சொல்ல முடியாது, ஏதோ ஓகே குட் அப்படி தான். அம்மா இப்போ தான் வயல்லேருந்து வந்தாங்க. அவங்களும் குளிக்க போகிறேன்னு சொன்னாங்க. நானும் நேற்று ஃபீவர்னால குளிக்கலை, இனிமேல் தான் குளிக்க போகணும். சாப்பிட்றாங்க. କେମିତି ଲାଗୁଛି? அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. டைம் இப்போ ஒரு 11:50 ஆகுது. அம்மா சாப்பிட்டுட்டு அம்மாவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நானும் இனிமேல் தான் குளிக்க போகணும். நேற்று ஃபீவருங்கிறனால குளிக்கலை. இப்போ நல்லா வெயில் அடிக்கும். இன்னும் ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் மறுபடியும் குளிர ஆரம்பிச்சிரும். அதனால் இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். ஒரு வழியாக எக் ரைஸ் செஞ்சேன். ரொம்ப நாள் ஆச்சு இல்லை தமிழ் ரெசிபி செஞ்சு அம்மா கிட்ட சாப்பிட கொடுத்து அவங்க ரியாக்ஷன் பார்த்து இன்றைக்கி ஓகே, இன்றைக்கி ஒரு பிரச்சனை இல்லை, சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.